Welcome to Arumaida channel. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா படம் பேரு நடிச்சு பாரு. இப்ப இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா இது வந்து நம்ம தம்பி பாசமிகு தம்பி ஹரி எழுதி இருக்கிறாரு. இதுல ஒவ்வொரு படம் பேர்லாம் இருக்குது. இதை நம்ம நடிச்சு காட்டணும். கரெக்டா கண்டுபிடிச்சானா அவனுக்கு ஒரு பாயிண்ட், நடிச்சவனுக்கு ஒரு பாயிண்ட். யாரு முடியிறப்ப அதிக பாயிண்ட் இருக்காங்களோ அவங்களுக்கு ஒரு கிஃப்ட் இருக்கு, சர்ப்ரைஸ் கிஃப்ட் இருக்கு.
நீ ஒண்ணும் தர மாட்டேன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும்.
ஜீவா
அட்டண்டன்ஸ்
ஆட்டோக்கார தம்பி
எட்ரா ஏய் அட்டையோட எடுடா. என்னடா தெரியுமா அப்படி ஒரு படம் இருக்குன்னு?
தெரியும் மச்சான்.
இப்ப வாயை திறக்காம நீ நடிக்கணும். வாயை திறந்து
மச்சான்
வாயை திறந்தா மைனஸ்
மைனஸ்
இருந்தாலும் கடலமுத்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுப்பா.
நீங்க தான் ஜட்ஜ், ரெடியா இருங்க. பைக்கு
அலைபாயுதேவா?
அச்சம் என்பது பழைய படம்.
இது பழைய படம்.
பொல்லாதவன். கரெக்டா?
Correct.
ஆத்தாடி ஆத்தா, வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கி.
யுவா
இவ்வளவு ஈஸி கஷ்டமா இருக்கும்னு நினைச்சேன்.
கஷ்டமா இருக்கும்.
எனக்கு ஒரு
ஈஸி அப்படியே பண்ணிட்டு நான் தானே பண்ணேன்.
சரி ஓகே ஓகே ஓகே.
சசிகுமார் நாடோடி சுப்பிரமணியம்.
நாடோடிகளா? போன்ல எடுத்து வாட்ஸ்அப்
பார்க்கலாம்.
ஏய் ரெடியா? நீ சூர்யா,
சிங்கமா? சூர்யா
வாரணமாயிரம், துப்பாக்கி, காக்கா.
அவன் நடிக்கவே இல்ல, நடிக்க விடுறான்.
இப்படி இப்படி
ஏய், கொஞ்சம் கேமரா தெரியுற மாதிரி நடி.
என்னடா பண்ற?
சரி,
ரெண்டு வார்த்தை.
ரெண்டு வார்த்தையா?
ரெண்டாவது வார்த்தை.
ஒண்ணு.
ஒண்ணு.
ஆயிரத்தில் ஒருவன்.
சூர்யா என்னடா அதுல நடிச்சான்?
இல்ல, ஆயிரத்தில் ஒருவன் நான் நினைச்சேன்.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத, காமெடி பண்ணாதேன்னு சொல்லிருக்கேன் நானு.
சஞ்சீவ் மேல எனக்கு ஒரு வெறி.
எப்படிடா?
ஆமாண்டா. உனக்கு நடிக்க தெரியாது.
டேய் இருடா இவன். டேய்
சார்
ரெண்டு வார்த்தை. ரெண்டாவது வார்த்தை தூங்கிட்டான்.
குட் நைட்டா?
கண்டுபிடிச்சிட்டான். பாஷா, சரி, பாபா, விவேகம், விவேகம், வேதாளம், வேதாளம்,
ஆடுகளம்.
பிரியாணி.
கலையா,
இந்த திருக்கணக்கிட்ட
விசுவாசம், விசுவாசம்.
இவன் தான் பாயிண்ட்.
அப்பா.
டேய் நான் தான் திருக்கணக்கிட்ட.
திருக்கு சக்கிடா.
டேய்
பாட்டு சொன்னா பாயிண்ட் வரும். டேய், பாட்டு சொன்னா பாயிண்ட் இல்ல, படம் பேர் சொன்னா பாயிண்ட்.
டேய் இவன் பாட்டு தான் சொன்னான்.
டேய், பாட்டு சொன்னா அது எந்த படத்துல வருதுல?
படம் பேர் தானே கண்டுபிடிச்சிட்டு இருக்கோம்.
படம் பேர் தான்.
டேய்,
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி விடி வைக்கிறான்.
ரெண்டு வார்த்தை, ரெண்டு வார்த்தை,
ரெண்டு வார்த்தை, மூணு
மூணு வார்த்தை.
ஏய், ரெண்டு வார்த்தை.
ஏய், 23 23 கேஸ்.
மீசை முறுக்கு.
கரெக்ட்.
ஐயோ, 23.
ஓ, ஏய், அவன் ரெண்டு வார்த்தை மூணாவது வார்த்தைன்றான்.
23. 23.
2 3
எப்படி ஒரே அதுல நடிச்சேன்.
சரி,
இதுதான் நடிப்புங்கிறது. நீ எல்லாம் நடிக்கிற.
ரெண்டு பாயிண்ட்ரா.
டேய், என்னடா எழுதி
டேய் உனக்கு என்னடா டிக்ஷனரி?
ஏய்,
நான் பார்த்து சொல்றேன்.
ஏய், படிக்க
வேண்டாம், அப்படி
தெரியல மச்சான் படிக்க அவன் எழுதுனது.
அதை அடிச்சு காட்டு.
நானே பெரிய மிஸ்டேக் கூட தான் எழுதிருக்கேன்.
ஆ, அது என்ன படம்?
டேய், என்ன நீயாவே சவுண்ட சொல்லிடுறா இவனே.
வெளியே அனுப்புங்க.
பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
என்ன அது?
எஸ்டியா எஸ்டியா.
பிரேம்ஜியா?
சென்னை 28.
பிரேம்ஜி பிரேம்ஜி. சென்னை
மன்மதன் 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 கரெக்டா?
சிம்பு படமா? சிம்பு படம்.
மன்மதன்னா என்னைய சொல்லிருக்கலாம்.
ஏய், சிம்பு படம்டா, சிம்பு படம்.
எஸ்டியா.
ஓகே.
பாலடி பவுன்.
புரியல, திரும்ப. ஒஸ்தியா? கரெக்ட், ஒஸ்தி. போலீஸ் போலீஸ்.
அதுதான் மச்சான் இப்படி அடிச்சு செல்யூட் அடிக்காம வாங்கி.
எல்லாரும் திறமைசாலியா இருக்காங்க.
ஏய், அஸ்வின் எத்தனை பாயிண்டா இருக்கான்?
3 பாயிண்ட் தானே. ஏன்டா நீ 3 பாயிண்ட் தானே?
நான் 4 பாயிண்ட், ஜீவா 4 பாயிண்ட்.
அம்மா 4 பாயிண்ட் போயிட்டான். நீ அப்புறம் 4. அம்மா நடுவுல வந்து.
ஆமால. சரி, அப்ப நான் நடிக்கிறேன்டா, நான் பாயிண்ட் வரும்ல.
அட பாவி.
டேய் கவனிங்கடா.
ஏய், இரு, இரு, சரி சரி.
ரெண்டு.
1 2 2.
தமிழுக்கு என் ஒன்று எழுத்துமா?
அவனிவன்.
ஆ, கண்டுபிடிச்சிட்டேன்.
கரெக்ட். ஏய்.
எப்படி அவன்?
இவன் படம் பேர் எழுதுனது பரவாயில்ல. Part 1 part 2 part 3.
ஏய், போடு. சிங்கம் 3யா?
அப்ப ஏதோ
சிங்கம் 2வா?
ஆமா, நானே சிங்கிள் போறேன்.
ஏய், தமிழ் படம் டூவா?
சரி சரி, ஏய், நடி நடி நடி.
ஜிகர்தண்டா.
நடி நடி.
தமிழ் படம் 2. இல்ல.
சிவாஜி 2.
காஞ்சனா. ராகவா லாரன்ஸ். காஞ்சனா 1 2 3 1 காஞ்சனா 3.
மூணுமேடா.
ஆ, காஞ்சனா 3.
ஆத்தாடி ஆத்தா.
ஆ, பழைய படம், ஃபேமஸான படம். ஓகே உங்களுக்கு.
ஆ, சரி சரி.
ஓகே சொல்லு.
ஓகே.
நடினி.
ரத்தம். சிவப்பு.
பசங்க.
சிவப்பு.
நான் சிவப்பு முடியாது.
ரத்தம்.
ஏய் ஏய், ரத்தத்தின் நிறம் சிவப்பு.
ரெட்டு, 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 ரெட்டு.
இல்ல, இல்ல, அப்படிதான் நிறம் வரும்.
பச்சை மஞ்சள் சிவப்பு, பச்சை மஞ்சள் சிவப்பு.
ஏய், வறுமை நிறம் சிவப்பு. வறுமை நிறம் சிவப்பு.
கிரிஞ்சுங்க. கிரிஞ்ச் ஆஃப் the year உங்களுக்கு அவார்டே தரலாங்க. எப்படா?
எனக்கு காஞ்சனா 2வே தெரியல.
நடிடா.
மூணு
மூணு வார்த்தை. சரி.
ஏய், பாரு அப்புறம்.
ஃபர்ஸ்ட் வார்த்தை, ஃபர்ஸ்ட் முதல் வார்த்தை.
மூணு வார்த்தை, முதல் வார்த்தை.
பூ.
பூ.
ரெண்டாவது.
என்ன?
பாதை.
ஒண்ணும் தெரிய மாட்டேங்கிறா.
ஒத்தையடி பாதை.
டேய், பூ.
ஒத்தையடி பாதை பாத்து பாட்டுடா.
பாட்டு.
அப்படியாடா சார்?
பூவே பூச்சுடுவா.
பூ பாதை.
என் நெஞ்சில் பாதை.
தேடு வார்த்தை என்ன?
நீ.
பூ பாதைனா?
மூணாவது நாள் நீ. மூணாவது வார்த்தை நீ.
நீ.
மூணாவது வார்த்தை என்ன?
உன். உன்னை.
உன்னை.
உன்னை தேடியா?
பூவே உன்னை தேடி, பூவே உன்னை வாங்க வந்தேன்.
வா.
பூவே உன்னை.
பூவே தேடி வா.
இல்லடா இல்லடா டேய்.
பூவே உனக்காக. ஆ, போடுறா டேய்.
போடு, வாசு. டேய். ஏய், ஏய்,
நீ ஏன் கை பண்ற? அவங்க ரெண்டு பேருக்கு பாயிண்ட், நீ ஏன்டா கை கொடுக்குற?
இல்லடா.
ரெண்டு.
ரெண்டு வார்த்தை.
கண்ணு.
கண்ணு.
வேட்டை இல்லடா. கண்ணு போயிட்டேன்.
கண்கள்.
Zebita Pro is now disconnected.
ஆ, சரி.
கண் பார்வை.
தொலைநோக்க பார்வை.
என்னை நோக்கி பாயிண்ட் போட்டவா?
சல்மானா மச்சான்?
என்னை நோக்கி கண்.
கண்ணு.
இரவுக்கு கண்கள் ஆயிரமா?
ரெண்டாவது வார்த்தை.
ரெண்டு கண்ணு.
ரெண்டு கண்கள்.
கண்கள் இரண்டா?
கண்கள் இரண்டா?
ஏய், கண்ணே, ஏய், கண்டு கொண்டே, கண்டு கொண்டே. கண்டு கொண்டே, கண்டு கொண்டே.
மச்சான், தலைக்கு மேல பாயிண்ட் ஒன்று நல்லா இருக்கும், சரியா?
ஆ சரி, லேப்டாப் எடு.
தலைக்கு மேல
அப்படின்னு வரும் மச்சான், மியூசிக் கூட.
தயிர்ல போட்டா தயிர் வடை, போடலன்னா மெது வடை, ஓட்ட இருந்தா அது ஓட்ட வடை.